ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நாம் சேலம் ஆட்டையாம்பட்டி, இந்த ஆட்டையாம்பட்டி பகுதியில் ஒரு ஆறாயிரம் சதுரடி இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. ரொம்ப லோ பட்ஜெட். அதாவது பஸ்ஸு போகிற ரூட்டில் இருந்து இந்த இடத்துக்கு நீங்கள் நடந்தே போயிடலாம், அவ்வளோ பக்கம். ஆறாயிரம் சதுரடி வந்திருக்கு. ஒரு சதுரடி விலை ஏழ்நூறுரூவா. இந்த சந்தை பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. இடம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் சதுரடி ஒட்டுக்காக தான் கொடுப்பாங்க. நல்ல அகலம், நல்ல நீளம். இந்த இடத்தையும் நான் காமிச்சிருப்பேன். தேவையில்லாமல் அந்த இடத்துக்கிட்ட போய் நீங்கள் ரேட்டை ஏற்றிடாதீங்க. தேவைன்னா கூப்பிடுங்க. இதை விட இன்னும் கொஞ்சம் ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி நான் கூட நான் வாங்கி தரேன். அந்த ஊருக்காரங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு அங்கே போய் நின்று இந்த இடத்தோட வேல்யூவேஷன் நீங்களே ஏற்றிடாதீங்க. ரோடு மேலே இருக்குங்க, தெளிவாக பார்த்துட்டு வந்துட்டேன். நல்ல இடம், நல்ல அகலம், நல்ல நீளம். சரிங்களா? ரேட்டு ஒரு ரேட் சொல்லியிருக்காங்க. மீடியேட்டராக இருந்தாலும் சரி அல்லது பார்ட்டியாக இருந்தாலும் சரி, கரெக்டாக என் நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்க நல்ல ஒரு ரேட்டுக்கு பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு உண்டான கமிஷனும் பண்ணிக்கலாம்.